வணக்கம் ஜோதிட நண்பர்களே வரும் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகுது இந்த தமிழ் புத்தாண்டில் கும்பராட்சிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை பார்க்கறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கும்பராசிக்காரங்க பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே பறிவும் பாசமும் உள்ள நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவல முன்னணியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் சிந்தனை திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மனதில் உறுதியற்ற தன்மை கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும்னு சொல்லிடலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் உங்கள் ராசியிலையும் கேது பகவான் பார்த்திங்கன்னா ஏழாம் வீட்லேயும் குரு பகவான் ஐந்தாம் வீட்லேயும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்லேயும் இருக்க போகிறாங்க இதனால கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் குறிப்பாக குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகளும் புதிய மாற்றங்களும் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் ராகு பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால குடும்ப உறவுகள் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாகவே இருக்காதுன்னு சொல்லிடலாம் கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண வரனுக்காக காத்து நபர்கள் பார்த்திங்கன்னா திருமண வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது அதே போல் வாழ்க்கை துணைகளை புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா சந்தோஷமான சூழல்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே நிலவும் சொல்லிடலாம் சிறப்பான வாழ்க்கை அமைப்பு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு அண்ணன் தங்கை பெற்றோர்களின் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும் சொல்லிடலாம் நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா புதிய வீடு வாங்குகிற யோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே வரக்கூடும் உறவினர்களோட ஆதரவு இந்த காலகட்டம் நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும் பழைய பிரச்சனைகள் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்தால் அது முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும் சொல்லலாம் பிள்ளைகளின் கல்வி நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாகவே காண முடியும் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா குடும்ப நபர்களோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம் அதே போல் தந்தை மற்றும் தாயின் உடல்நலம் சீராக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும் நீண்ட கால குடும்ப பிரச்சனைகள்லாம் நிச்சயமாகவே அடுத்த ஒரு வருடத்துக்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் குடும்பத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு புதிய உறவுகள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்குன்னு சொல்லலாம் குடும்பத்துல நீங்க எடுக்கிற முடிவுகளை பார்த்திங்கன்னா உங்களோட முடிவுகளை மற்றவங்க நிச்சயமாகவே ஆதரிப்பாங்கன்னு சொல்லிடலாம் பெற்றோர்களின் ஆசீர்வாதம் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடும் வாழ்க்கை துணை கட்டந்து நல்ல புரிதல்கள் உங்களுக்கு இருக்கக்கூடும் சொல்லலாம் இந்த காலகட்டம் கும்பராசிக்காரங்க குடும்ப நபர்களோட எண்ணங்களை மதித்து செயல்படும் உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே காத்துக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம் தொழில் ரீதியாகவும் இந்த காலகட்டம் பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை கும்பராசிக்காரங்க கண்டிப்பாகவே காண முடியும் சாதகமான காலகட்டமாக அமையக்கூடும் சொல்லலாம் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய யுத்திகள் மூலமாக அதிக வெற்றி வாய்ப்புகளை கும்பராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும் எந்த அளவுக்கு புதிய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்திக்கிட்டு வரீங்களோ அளவுக்கு உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடும் சொல்லிடலாம் இருந்தாலும் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன நிதி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது அதனால நிதி நிலை சார்ந்த விஷயங்களை கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் முதலீடுகள் செய்கிறதுனாலையும் உங்களுக்கு அதிக லாபங்கள் கண்டிப்பாகவே இருக்கும் இருந்தாலும் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால முன்கூட்டியே சிந்திச்சு நீங்கள் முதலீடுகள் செய்யும் போது அதுக்கேற்ற நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம் அதே போல் நிறையா பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிறையாவே இருக்குது தொழிலில் இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும் சொல்லலாம் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறையாவே கும்பராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும் அதே போல் நண்பர்களின் உதவிகள் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் அவங்களால தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா பேருக்கு உண்டாகும் தொழிலில் பார்த்திங்கன்னா உச்சநிலை அடையக்கூடிய வாய்ப்புகளும் நிறையவே கிடைக்கும் உங்களுடைய புதிய யோசனைகள் வெற்றியாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குது பண வரவுகள் நிச்சயமாகவே அதிகரிக்கக்கூடும் நேர்மையான வழியில் முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டாகும் அதே போல் தொழில் ரீதியாக போட்டிகள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம் இருந்தாலும் வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும் கூட்டாளிகள் கட்ட பார்த்திங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது இருந்தாலும் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை இந்த காலகட்டம் நீங்கள் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி அதிகமாகவே தொழில் உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் வழக்குகள் சார்ந்த விஷயங்களையும் வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைக்கும் உழைப்பின் பலனை நீங்கள் கண்டிப்பாகவே அறுவடை செய்யும் காலகட்டமாக இது இருக்கக்கூடும் சொல்லிடலாம் தொழிலில் சரியான திட்டமிடுதல் செய்யும்போது உச்சத்தை நீங்கள் கண்டிப்பாகவே அடைய முடியும் புதிய முதலீடுகள் செய்யும்போது கவனம் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லிடலாம் புதிய சந்தாதாரர்கள் கண்டிப்பாகவே கிடைப்பாங்க புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படும்போது உங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும் அதே போல் வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலைகள் நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம் தகுதி வாய்ந்த நல்ல வேலை வேலைவாய்ப்புங்கிறது நிச்சயமாகவே அமையக்கூடும் புதிய பதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் அரசாங்க வேலைக்காக காத்து இருக்கும் நபர்கள் பார்த்திங்கன்னா முயற்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அரசாங்க வேலைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் வேலையில் உள்ள நபர்கள் பார்த்திங்கன்னா திறமைக்கேற்ற அங்கீகாரம் எல்லாம் நிறையவே கிடைக்கும் சொல்லலாம் முறையான திட்டமிடுதல் உங்களுக்கு வெற்றியை நிச்சயமாக்கி கொடுத்துக்கிட்டு வரும் புதிய வேலைவாய்ப்பு நிறைய பேத்துக்கு கிடைக்கும் சொல்லலாம் வேலையிலும் பார்த்திங்கன்னா இடமாற்றங்கள் நிச்சயமாகவே அமையக்கூடும் மாற்றத்தை நிறையாவே உங்களுக்கு வேலை ரீதியாக கண்டிப்பாகவே கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லிடலாம் நிச்சயமாக இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சிகளை போகிறீங்களோ அதுக்கேற்ற பலன்களை நிச்சயமாகவே நீங்கள் பார்க்க முடியும் வேலையில் உச்சநிலை அடையக்கூடிய வாய்ப்புகளாக நிறையாவே இருக்குது மேல் அதிகாரிகளோட ஆதரவு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும் நீண்ட நாளாக வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குது உங்களோட திறமைகளை பார்த்திங்கன்னா மேல் அதிகாரிகள் பாராட்டக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அதே போல் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குது முதலாளியின் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது நண்பர்களோட உதவி இந்த காலகட்டம் நிச்சயமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம் முடிவெடுக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் கவனத்துடன் நீங்கள் செயல்பட்டிங்கன்னா போதும் வெற்றிகள் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கும் அப்படி இல்லைன்னா அனுபவம் உள்ள நபர்கள்கிட்ட பார்த்திங்கன்னா கலந்து ஆலோசனை பண்ணி நீங்கள் முடிவெடுக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கும் நபர்கள் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் முயற்சி செஞ்சிங்கன்னா உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் இருக்கக்கூடும் ராகு பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் உங்களோட திறமைக்கேற்ப மற்ற அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால சில போட்டிகளும் சவால்களும் வேலை ரீதியாக வேலை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் கண்டிப்பாகவே இருக்கும் பெரிய அளவிலான பாதிப்புகள் கண்டிப்பாகவே இருக்காது பொருளாதாரம் ரீதியாக இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா பெரிய நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே வரக்கூடும் ஆனால் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால முதலீடுகள் மூலியமாக நல்ல லாபங்களை நீங்க கண்டிப்பாகவே பெற முடியும் நிதி ரீதியாக இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாகவே இருக்கும் சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் செலவுகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு அதனால நீங்க சேமிப்பு போன்ற விஷயங்களையும் தேவையற்ற வீண் செலவுகளை தவிர்த்துக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் கண்டிப்பாகவே வரக்கூடும் சொல்லலாம் உழைப்பு அதிகமாக இருக்கிறதுனால உடல் சூர்வுகள் கண்டிப்பாகவே இருக்கும் சில கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும் சொல்லிடலாம் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் விரைவில் குணம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு குழந்தைகளின் விஷயத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையக்கூடும் குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி அதிகமாகவே இருக்கும் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாகவே பார்க்க முடியும் சொல்லலாம் அவங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் கண்டிப்பாகவே வாங்கி கொடுத்து அவங்களோட ஃப்யூச்சருக்காக நிறைய திட்டமிடுதலும் இந்த காலகட்டம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வருவீங்க பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சுவாரஸ்யமான ஆண்டாக அமையும் ராகு பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால புதிய பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பயணங்கள் போகும்போது கவனம் கண்டிப்பாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளணும் திட்டமிட்டு பயணம் செய்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு சாதகமான ஆண்டாகவே அமையும் ராகு கேது குரு சனி போன்ற கிரகங்கள் பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய சிறப்புகளை கண்டிப்பாகவே கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் நல்ல முடிவுகள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கும்பராசிக்காரங்களுக்கு உண்டாகும் நன்றி இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் சொல்லலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போத வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்